ஹே ஹாய் கைஸ், வாங்க ஏர் ட்ரை clay வச்சு ஆர்ட் பண்ணலாம். இதை வந்து ரீசெண்டாக நான் மீஷோவில் 130க்கு பர்ச்சேஸ் பண்ணியிருந்தேன், 34 பீசஸ்ன்னு சொல்லிட்டு. ஸோ இதை ட்ரை பண்ணலாம்னு சொல்லிட்டு ஒரு ஐடியா, அதனால தான் இது ஒரு சீரீஸாக க்ரியேட் பண்ணேன். இதில் வந்து ஒரு பாட் மாதிரி நம்ம வந்து பண்ண போகிறோம். இது பண்ணிகிட்டே இருக்கும்போது என்னடா கால் மட்டும் வருதுன்னு பார்க்குறீங்களா? இதை தான் நான் வளர்க்குற பூனைக்குட்டி. இதுக்கு நான் வச்ச பேர் மியாத். நல்லா இருக்கா பேர்? ஸோ இது வந்து ஏதோ உருட்டிகிட்டு இருக்காளே, என்னடா அது சாப்பிட்ற பொருளான்னு பார்க்குறக்காக வந்துருச்சு. சும்மா இருக்கும்போதெல்லாம் பக்கத்துலேயே வராது. இந்த மாதிரி ஏதாவது ஒர்க் பண்ணும்போது தான் இந்த மாதிரிலாம் வந்து படுத்துக்கும். பாருங்களேன், நல்லா பார்த்தீங்களா? அதை எப்படியோ கஷ்டப்பட்டு அமுச்சு விட்டுட்டு நான் செய்ய ஆரம்பிச்சிட்டேன். ஸோ ஒரு ப்ரௌன் கலர் clay எடுத்து இந்த மாதிரி நீட்டாக வர மாதிரி சைட்லாம் வந்து நல்லா ஒட்டி எடுத்துக்கிட்டேன். அண்ட் இதை வந்து என்ன ஐடியானா, ஒரு cactus இருக்கிற மாதிரி தான் பண்ண போகிறோம். ஸோ அதனால் ஒரு லைட் க்ரீன் கலர் clay எடுத்துகிட்டு இந்த மாதிரி ரோல் பண்ணிக்கிட்டேன். ஆக்சுவலாக நீங்கள் கையில் ரோல் பண்ணுறதை விட இந்த மாதிரி கிளாஸை வச்சு பண்ணும்போது அது அழுக்காகாமல் இருக்கும். ஸோ அந்த மாதிரி இந்த மாதிரி சிலிண்ட்ரிக்கல் ஷேப்பில் ரோல் பண்ணிட்டு மேலே வந்து கொஞ்சம் ரவுண்ட் ஆகிற மாதிரி பண்ணிவிட்டு, இதுக்கு டூல்ஸ் இருக்குது, டூல்ஸ் இருந்தால் யூஸ் பண்ணலாம், இல்லைனா ஜஸ்ட் ஒரு குச்சி வச்சு இந்த மாதிரி அதுக்கு கொஞ்சம் டெக்ஸ்சர்ஸ் வந்து கொடுத்துக்கலாம். இந்த மாதிரி கோடு கோடாக போட்டுக்கிட்டோன்னா பார்க்க cactus மாதிரியே இருக்கும். அண்ட் நான் ஃபஸ்ட் டைம் இந்த ஏர் ட்ரை clay வந்து ட்ரை பண்ணுறேன். அண்ட் இதில் இதே மாதிரி நிறைய வீடியோஸ், அப்கமிங் வீடியோஸ் வந்து இருக்குது. ஸோ அதை நான் போஸ்ட் பண்ணுறேன். இது கொஞ்சம் காஞ்சிட்டதுனால நான் அதை அப்படியே லைட்டாக அழுத்தி விட்டு ஒட்டிக்கிறேன். ஸோ ஒட்டியாச்சு பார்த்தீங்களா? அண்ட் இதோட ஒன்றே ஒன்றோட நிறுத்தாமல் நான் சைடில் இன்னும் ரெண்டு குட்டி cactus வந்து வச்சுக்கலான்னு சொல்லிட்டு திருப்பி வந்து அதை ரோல் பண்ணி சைடில் ரெண்டு இதாக வந்து நான் ஸ்டிக் பண்ணி எடுத்துக்கிட்டேன். சாரி கைஸ், அப்பப்போ அவுட் ஆஃப் ஃபோக்கஸ் வேறு போகுது கேமரா. ஸோ இன்னொரு இதையும் ரோல் பண்ணிவிட்டு சைடில் வச்சு அழுத்தி விட்டுக்கிட்டேன். அண்ட் அதுலேயே வந்து இது கோடு கோடாக இருக்கிற மாதிரி டெக்ஸ்சர் வந்து கொடுத்துக்கிட்டேன். அண்ட் இதில் மண் மாதிரி இருக்கணுங்கிறக்காக நான் லைட்டாக அங்கங்கே இந்த மாதிரி ஓட்டை போட்டு அது மண் மாதிரி டெக்ஸ்சர் வந்து கொண்டு வந்துட்டேன் அந்த ப்ரௌன் கலர் கிளேயில். அண்ட் இதோட விட்டால் நல்லா இருக்காதுன்னு சொல்லிட்டு மேலே வந்து பூ மாதிரி இருக்கணுங்கிறக்காக சின்ன சின்னதாக அந்த பிங்க் கலர் clay வந்து எடுத்து பூ மாதிரி கொடுத்துட்டு நடுவில் வந்து எல்லோ கலர் வந்து கொடுத்தேன். பார்க்கவே செம்ம க்யூட்டாக இருந்தது. இது கொடுத்தக்கப்புறம் தான் வந்து அழகாகவே இருந்தது. அண்ட் எனக்கு இது ஏதோ எம்டியாக இருந்த மாதிரி இருந்தது. ஸோ சைடில் வந்து ஒரு ஸ்ட்ரைப் மாதிரி வந்து ஒட்டிட்டு அந்த ப்ரௌன் கலர் வச்சு அந்த தொட்டிக்கு இன்னும் அங்கே சைடில் ஒரு ரிங் மாதிரி இருக்கும்ல, ஸோ அதுக்காக கொடுத்துட்டு அதையும் வந்து நல்லா ஒட்டி விட்டுக்கிட்டேன். அண்ட் இது வந்து ஒரு மாதிரி மேட் ஃபினிஷில் தானே இருந்தது. இது கொஞ்சம் நல்லா ஷைனிங்காக இருந்தால் நல்லாயிருக்கும்னு சொல்லிட்டு இந்த ஹை கிளாஸ் வார்னிஷ் வந்து யூஸ் பண்ணேன். அந்த வார்னிஷை வச்சு ஃபுல்லாக கோட்டிங் வந்து கொடுத்துக்கிட்டேன். பார்க்க கம்மு மாதிரி தான் இருந்தது. இதுவுமே நான் ஃபஸ்ட் டைம் யூஸ் பண்ணுறேன். வார்னிஷை வச்சு ஃபுல்லாக கோட்டிங் கொடுத்து நல்லா காஞ்சக்கப்புறம் பார்த்தீங்களா எவ்வளோ ஷைனிங்காக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ நீங்களும் இந்த மாதிரி clay art பண்ணிங்கன்னா வார்னிஷ் யூஸ் பண்ணுங்கள், சரியான ரிசல்ட் கொடுக்கும். ரெசின் இருந்தால் அதுவுமே யூஸ் பண்ணலாம், பட் என்கிட்ட இல்லைங்கிறதுனால நான் வார்னிஷே யூஸ் பண்ணிக்கிட்டேன். ஸோ இதை நல்லா காய வச்சுக்கலாம். ஏன்னா உள்ளெல்லாம் திக்கான clay இருக்கிறதுனால காயறதுக்கு கொஞ்சம் டைம் ஆகும்.
இதை ஃபுல்லாக காஞ்சதுக்கப்புறம் அதோடைய அவுட்புட் வந்து இப்படி தான் இருந்துச்சு. நல்லா ஸ்ட்ராங்காகவே இருந்துச்சு. இது பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.